ஒரு பக்கம் வந்து இதற்கு பின்னாடி இருக்கிற ஒரு சதி வேலை என்பதை நம்ம கடந்து போகக்கூடாது. ஏன்னா அதை கடந்து போயிட்டோம்னா இதை நம்ம மறந்துடுவோம், விட்டுருவோம். பாஜகவினுடைய சூழ்ச்சி, சமூக பொறியியல், சோசியல் இன்ஜினியரிங் மூலமாக நடத்தின சூழ்ச்சியை காங்கிரஸ் RJD கூட்டணி வெற்றி பெற முடியாமல் போயிடுச்சு. 14 லட்சம் இஸ்லாமியர்கள் SIR மூலமாக பட்டியலிருந்து நீக்கப்படுறாங்க என்கிற தகவலை ஹிந்துவே பத்திரிகையில் அபிஷியலா ரிலீஸ் பண்ணுது. அப்போ அது அடிப்படையிலேயே காங்கிரஸ் ஆர்ஜேடிக்கு விழ வேண்டிய வாக்கு வங்கி முதலே தட்டி பறிச்சாச்சு. அது இல்லாம தான் எலெக்ஷனே இவங்க ஃபேஸ் பண்றாங்க. அப்போ எலெக்ஷனுக்குள்ள வரும்போது எலெக்ஷன்ல RJD காங்கிரஸ் என்ன ஐடியால உள்ள வருதுன்னா, RJD ஒரு யாதவ் சமூகத்தினுடைய கட்சியாக தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறது. அது என்ன நினைக்குதுன்னா, காங்கிரஸ் கூட சேர்க்கறதுனால எங்களுக்கு சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்கு வங்கியும் தலித் சமூகத்தின் வாக்கு வங்கி எங்களுக்கு வரும்னு அது நினைக்குது. பீகார்ல 90களுக்கு பிறகு மிகப்பெரிய ஒடுக்குமுறையை அவிழ்த்து விட்டது யாதவர்கள் தான், தலித்துகளுக்கு எதிராக. அதனால தலித்துகள் எப்பவுமே யாதவ் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. பிஜேபியோட சோசியல் இன்ஜினியரிங்ல தலித் வாக்கு வங்கியும் EBC வாக்கு வங்கியும் அங்க போனதுதான் இந்த நீங்க சொல்லக்கூடிய இந்த வார்த்தை லேண்ட்ஸ்லைட் விக்டரிக்கான காரணமா இருக்க முடியும். இதை வந்து இந்த அலையன்ஸ் ப்ரெடிக்ட் பண்ண தவறிடுச்சுன்னா தவறிடுச்சுதான், அதுல எனக்கு மாற்று கருத்து எனக்கு கிடையாது. அதை வந்து திருப்பி அடுத்த தேர்தலில் அதை பத்தி யோசிக்கணும், அதை சிந்திக்கணும்ன்றது என்னுடைய பார்வையா இருக்கு. காங்கிரஸுக்கு பீகார்ல பிராமணர்களுடைய வாக்கு ஒரு கணிசமான வாக்கு பாரம்பரியமா விழும். அந்த பாரம்பரியமான பிராமணர்கள் வாக்கு வங்கி கொஞ்சம் பிஜேபிக்கும், பெரும் பகுதி காங்கிரஸுக்கு வராம பிரசாந்த் கிஷோர் கட்சிக்கும் போயிருக்கிறது. இது ஒரு பெரிய செட்பேக். இது பிரசாந்த் கிஷோர் வந்து எதுக்கு எலெக்ஷனுக்கு வந்தாரு, யாருக்காக வந்தாரு, அவர் யாருடைய ஆளு எதுவுமே புரியாம தெரு தெருவா பிரச்சாரத்துக்கு அவர் போனாரு. நான் தான் மாட்டுனாரு, ஜெயிக்க மாட்டேன்னு தெரிஞ்சோ பிரச்சாரத்துக்கு அவர் போனாரு. ஆனா இறுதியில ஆன்டி இன்கம்பன்சி வாக்க தெளிவா உடைச்சிருக்கிறாரு பிரசாந்த் கிஷோர். காங்கிரஸ் அதிகமா நம்பினது பெண்கள் வாக்கு வங்கி தான். ஏன்னா இந்த முறை பெண்கள் அதிகமா வாக்களிச்சிருக்காங்க. அப்ப பெண்கள் வாக்கு வங்கி நமக்கு சாதகமா வரும்னா தலைவர் ராகுல் காந்தி தன்னோட தேர்தல் பிரச்சாரங்கள்ல, தன்னோட தேர்தல் வாக்குறுதிகள்ல திருப்பி பெண்களுக்கான எல்லா திட்டங்களுமே, தமிழ்நாடு மாதிரி முற்போக்கான பல திட்டங்கள் பெண்களுக்கு கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த நம்பர்ஸா பார்க்கும்போது பெண்கள் இந்த கூட்டணிக்கு வாக்களிக்கல. பெண்கள் வாக்கு வங்கி காங்கிரஸ் ஆர்ஜேடிக்கு போயிடக்கூடாதுன்னு தான் நிதிஷ்குமார் தேர்தலுக்கு ஒரு மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு பெண்களுக்கும் 10,000 ரூபாய் கொடுக்குறாரு அவரு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய iniyan robert sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
சார், பீகாரினுடைய எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. காங்கிரஸ் கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் தந்திருக்கிறதுன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரிசல்ட் ஒரு லேண்ட்ஸ்லைடு விக்டரி மாதிரி வந்திருக்கே சார். கிட்டத்தட்ட ஒரு பெரிய அலை ஆதரவு வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா வீசினது போல இந்த தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. நம்ம வந்து விரிவா பேசணும்னு நினைக்கிறேன் நான். ஒரு பக்கம் வந்து இதற்கு பின்னாடி இருக்கிற ஒரு சதி வேலை என்பதை நம்ம கடந்து போகக்கூடாது. ஏன்னா அதை கடந்து போயிட்டோம்னா இதை நம்ம மறந்துடுவோம், விட்டுருவோம். ஒண்ணு. ரெண்டாவது, பாஜகவினுடைய சூழ்ச்சி, சமூக பொறியியல், சோசியல் இன்ஜினியரிங் மூலமாக நடத்தின சூழ்ச்சியை காங்கிரஸ் RJD கூட்டணி வெற்றி பெற முடியாமல் போயிடுச்சு. நான் அதை டீட்டெயில்டா நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ ஒரு பக்கம் வந்து 14 லட்சம் இஸ்லாமியர்கள் SIR மூலமாக பட்டியலிருந்து நீக்கப்படுறாங்க என்கிற தகவலை ஹிந்துவே பத்திரிகையில் அபிஷியலா ரிலீஸ் பண்ணுது. அப்போ அது அடிப்படையிலேயே காங்கிரஸ் RJDக்கு விழ வேண்டிய வாக்கு வங்கி முதலே தட்டி பறிச்சாச்சு. அது இல்லாம தான் எலெக்ஷனே அவங்க ஃபேஸ் பண்றாங்க. அப்போ எலெக்ஷனுக்குள்ள வரும்போது எலெக்ஷன்ல RJD Congress என்ன ஐடியால உள்ள வருதுன்னா, RJD ஒரு யாதவ் சமூகத்தினுடைய கட்சியாக தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறது. அது என்ன நினைக்குதுன்னா, காங்கிரஸ் கூட சேர்க்கறதுனால எங்களுக்கு சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்கு வங்கியும் தலித் சமூகத்தின் வாக்கு வங்கி எங்களுக்கு வரும்னு அது நினைக்குது. அதே மாதிரி விஐபி கட்சி, விகான்ஷீல் இன்சால் பார்ட்டின்னு விஐபின்னு ஒரு கட்சி, அதனுடைய தலைவராக கூடிய முகேஷ் சஹானியை உள்ள இழுக்குது. என்ன கணக்குல அது உள்ள இழுக்குதுன்னா, அவரை உள்ள இழுப்பதன் மூலமாக அங்க இருக்கக்கூடிய EBC, extremely backward community, நம்ம ஊர்ல எம்பிசி மாதிரி அங்க EBC, அவங்களுக்கு 36% ஓட் பேங்க் இருக்கு பீகார்ல. அவங்களுடைய இம்பாக்ட் நம்ம அலையன்ஸுக்கு வரும்ன்ற கணக்குல ஒரு கூட்டணி கணக்கை வந்து RJD போடுது. RJD காங்கிரஸ் விஐபின்ற பார்ட்டி சேர்த்து கணக்கு போடுது. ஆனா என்ன நடக்குதுன்னா, இது அப்படியே பேக் ஃபயர் ஆகுது. எப்படி பேக் ஃபயர் ஆகுதுன்னா, உங்களுக்கு இந்த EBC சமூகத்தினுடைய பிரதிநிதியாக நிறுத்தப்படுகிற, அதாவது துணை முதலமைச்சர் வேட்பாளர் வரைக்கும் போயிட்டாங்க இவங்க. அதுல அறிவிக்கப்படுற முகேஷ் சஹானி என்பவர் மல்லா என்கிற ஒரு மீனவ சமூகத்தை சார்ந்தவர். கங்கை நதியில, கங்கை ஆத்துல வந்து படகோட்டக்கூடிய, மீன் பிடிக்கக்கூடிய சமூகம் தான் அந்த மல்லா என்கிற சமூகம். ஆனா இந்த பக்கம் என்ன ஆச்சுன்னா, அவங்க 2.5% தான் இருக்காங்க. 36% EBCல 2.5% தான் மல்லான்ற சமூகம். இப்ப என்ன நடந்திருக்குன்னா, மீதி இருக்கக்கூடிய 33% இருக்கக்கூடிய அந்த மற்ற மல்லா அற்ற மற்ற EBC சமூகம் முழுக்க பிஜேபி ஓட்டு போட்டிருக்கு. இது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே வந்து நிதிஷ்குமாரோடைய அந்த பிஜேபி அலையன்ஸ் என்பது யாதவர்கள் இல்லாத OBC alliance தான் அது, சரிங்களா? ஏன்னா முழுக்க முழுக்க யாதவர்கள் ஒரு 14% இருக்காங்க உங்களுக்கு அங்க இதுல பீகார்ல. சோ அந்த 19% OBC, அதுல 14% உங்களுக்கு வந்து உங்களுக்கு யாதவர்கள் தான் இருக்காங்க. அந்த 14%மே RJDக்கு போடுவாங்கன்னா போட மாட்டாங்க. அதுல ஒரு பகுதி தான் RJDக்கு வருது. அப்போ யாதவ் மட்டும் இல்லாம குர்மி இப்படி நிறைய சமூகங்கள்லாம் ஒன்றிணைச்சுதான் நிதிஷ்குமாரும் பிஜேபி இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில இருக்கிறாங்க. ஒரு நான் யாதவ் அலையன்ஸ். இப்போ நான் மல்லா அலையன்ஸையுமே இந்த முறை வெற்றிகரமாக நடத்தி இருக்கிறது பிஜேபி. இது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி தான். இது நம்ம குறைச்சு மதிப்பிடக்கூடாது. ஸ்ட்ராட்டஜி வியூகங்களில் ஒண்ணு இது. அதே மாதிரி உங்களுக்கு தலித் வங்கியினுடைய வாக்கு வங்கியும் இந்த முறை வந்து பிஜேபிக்கு போயிருக்கிறது என்பதை நம்மளால் உணர முடிகிறது. ஏன்னா போன முறை LJP கட்சி, சிராக் பாஸ்வான் கட்சி தனித்து நிற்கிறது. அப்போ அந்த அந்த வாக்கு வங்கி அங்க போகாமல் இருந்தது. ஏன்னா பீகாரை பொறுத்தளவுக்கு தலித் வாக்கு வங்கி பெரும் அளவுல RJD Lalu Prasad Yadav Tejashwi Yadav கட்சிக்கு போகாது. ஏன்னா பீகார்ல 90களுக்கு பிறகு மிகப்பெரிய ஒடுக்குமுறையை அவிழ்த்து விட்டது யாதவர்கள் தான் அங்க, தலித்துகளுக்கு எதிராக. அதனால தலித்துகள் எப்பவுமே யாதவ் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதனால அவங்க தனியாவே நிற்பாங்க, அல்லது பாஜக தான் ஆதரவு தெரிவிக்கும் மாதிரி அங்க ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்போ சிராக் பாஸ்வான் என்ன பண்ணிட்டாருன்னா, அங்க இருக்கிற எல்லா தலித் சமூகத்தினுடைய வாக்கு வங்கியுமே பிஜேபிக்கு ரீடைரக்ட் பண்ணி விட்டுட்டாரு. இது ஒரு முக்கியமான ரெண்டு ஃபேக்டர் நான் பாக்குறேன். பிஜேபியோட சோசியல் இன்ஜினியரிங்ல தலித் வாக்கு வங்கியும் இபிசி வாக்கு வங்கியும் அங்க போனதுதான் இந்த நீங்க சொல்றக்கூடிய இந்த வார்த்தை லேண்ட்ஸ்லைட் விக்டரிக்கான காரணமா இருக்க முடியும். இதை வந்து இந்த அலையன்ஸ் ப்ரெடிக்ட் பண்ண தவறிடுச்சுன்னா தவறிடுச்சுதான், அதுல எனக்கு மாற்று கருத்து எனக்கு கிடையாது. அதை வந்து திருப்பி அடுத்த தேர்தலில் அதை பத்தி யோசிக்கணும், அதை சிந்திக்கணும்ன்றது என்னுடைய பார்வையா இருக்கு. Number 1. Number 2. Number 3, காங்கிரஸுக்கு அங்க பீகார்ல பிராமணர்களுடைய வாக்கு ஒரு கணிசமான வாக்கு பாரம்பரியமா விழும். அதாவது பாரம்பரியமான பிராமணர்கள், அதுதான் முக்கியங்க, சரிங்களா? அந்த பாரம்பரியமான பிராமணர்கள் வாக்கு வங்கி கொஞ்சம் பிஜேபிக்கும் பெரும் பகுதி காங்கிரஸுக்கு வராம பிரசாந்த் கிஷோர் கட்சிக்கும் போயிருக்கிறது. இது ஒரு பெரிய செட்பேக். இது பிரசாந்த் கிஷோர் வந்து எதுக்கு எலெக்ஷனுக்கு வந்தாரு, யாருக்காக வந்தாரு, அவர் யாருடைய ஆளு, எதுவுமே புரியாம தெரு தெருவா பிரச்சாரத்துக்கு அவர் போனாரு. நான் தான் மாட்டுனாரு, ஜெயிக்க மாட்டேன்னு தெரிஞ்சோ பிரச்சாரத்துக்கு அவர் போனாரு. ஆனா இறுதியில ஆன்டி இன்கம்பன்சி வாக்க தெளிவா உடைச்சிருக்கிறாரு பிரசாந்த் கிஷோர். அது நம்மளால அந்த கவுண்ட், அந்த பிகர்ஸ்ல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு காரணம். நாலாவது, நிதிஷ்குமாருக்கு ஆன்டி இன்கம்பன்சியே இல்லையா, எதிர்ப்பலையே இல்லையா? 4 டேர்ம் முதலமைச்சரா இருக்கிறார், 20 வருஷம் அவர் தான் சிஎம். அங்க ஒரு 20 வயசு இளைஞர், முதல் முறை ஓட்டு போடுற வாக்காளர், அவர் பிறந்ததுல இருந்து நிதிஷ்குமார் மட்டும் தான் முதலமைச்சரா பார்த்திருப்பாரு, வேற முதலமைச்சர் பார்த்திருக்கவே மாட்டார். அப்போ ஆமா, அப்போ அவங்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்பலையே வந்து இல்லையா அப்படின்னா இல்ல. அதுதான் சொல்றேன். இப்ப நீங்க தமிழ்நாடு மாதிரியான ஒரு ஸ்டேட்ல கவர்னன்ஸ், பர்ஃபார்மன்ஸ் அதை வச்சு நாம ஒரு அரசியலை தீர்மானிக்கிறோம், டிஸ்கஸ் பண்றோம். கேரளாலையும் அப்படிதான். ஆனா பீகார்ல இந்த எலெக்ஷன் முடிவுகள் இப்போ இல்ல சார், எப்பவுமே நீங்க ரவீந்திரன் துரைசாமி மாதிரி ஆட்கள்கிட்ட பேசுனீங்கன்னா அவரே சொல்லுவார். இதை என்ன சொல்லுவார்னா, யூபி பீகாரை பொறுத்தளவுக்கு கேஸ்ட் டைனாமிக்ஸ் தான் ஓட்டுமாங்க. அங்க நீங்க வெல்ஃபேர் பாலிடிக்ஸோ, அங்க நீங்க வந்து கவர்னன்ஸ் பாலிசிஸோ பர்ஃபார்மன்ஸோ அங்க டிஸ்கஷன்லேயே வராது. இவன் அவனுக்கு ஓட்டு போட்டா இவனுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன்றதான் அந்த அந்த மாநிலத்தினுடைய கல்ச்சராகவே இருக்கு, அங்க இருக்கு. அப்போ இங்க வந்து ஆன்டி இருக்குன்னா இருக்கு. ஏன்னா 25 லட்சம் பீகாரிகள் வந்து மற்ற மாநிலங்கள்ல புலம்பெயர் தொழிலாளர்களா வேலை செய்யறாங்க. மிகவும் வறுமை நிறைந்த மாநிலம். அப்படி இருந்தும் கூட அங்க வந்து ஒரு தலைமுறை, ஜென்சி தலைமுறை தன்னோட பிறப்பிலிருந்து தன் 20 வயசு வர்ற வரைக்கும் வேற முதலமைச்சரே வாழ்க்கையில பார்த்தது இல்ல. ஆனா நிதிஷ்குமார் தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க கேஸ்ட் டைனாமிக்ஸை மட்டும்தான் திருப்பி திருப்பி நமக்கு புரிய வைக்குது, சரிங்களா? இந்த கேஸ்ட் டைனாமிக்ஸ் காங்கிரஸுக்கும் ஆர்ஜேடிக்கு புரியாமலாம் இல்ல, புரிஞ்சிச்சு. புரிஞ்சு இவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. அதனாலதான் இவங்க வந்து முகேஷ் சஹானியை உள்ள கொண்டு வராங்க, காங்கிரஸோட சீட் ஷேரிங் அதிகமா உயர்த்துறாங்க. ஆனா இது எல்லாமே அல்டிமேட்லி வந்து ஒர்க் அவுட் ஆகாம போகுது.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் அதிகமா நம்புனது பெண்கள் வாக்கு வங்கி தான். ஏன்னா இந்த முறை பெண்கள் அதிகமா வாக்களிச்சிருக்காங்க. அப்ப பெண்கள் வாக்கு வங்கி நமக்கு சாதகமா வரும்னா தலைவர் ராகுல் காந்தி தன்னோட தேர்தல் பிரச்சாரங்கள்ல, தன்னோட தேர்தல் வாக்குறுதிகள்ல பெண்களுக்கான எல்லா திட்டங்களுமே, தமிழ்நாடு மாதிரி முற்போக்கான பல திட்டங்கள் பெண்களுக்கு கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த நம்பர்ஸா பார்க்கும்போது பெண்கள் இந்த கூட்டணிக்கு வாக்களிக்கல என்பதை புரிந்து கொள்ள முடியுது. ஏன் நாங்க பெண்களை டார்கெட் பண்ணோம்னா, புலம்பெயர் தொழிலாளர்கள் ஆண்கள் வீட்டை விட்டுட்டு மற்ற மாநிலங்களுக்கு போகும்போது அந்த தனிமையும் அந்த வறுமையும் யார் அதிகமா பாதிக்கும்னா பெண்களை தான் பாதிக்கும். அப்ப பெண்கள் நிதிஷ்குமாரை வெறுப்பாங்க, RJD கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்கன்ற ஒரு ஃபோர்காஸ்ட் பண்ணி தான் பெண்களுக்கான திட்டங்களை அதிகரித்தது காங்கிரஸ். ஆனா அதுவும் ஒர்க் அவுட் ஆகல ஃபீல்டுல. அப்போ இது எல்லாமே வந்து உங்களுக்கு கேஸ்ட் டைனாமிக்ஸ் தான் ஓட்டு விழுந்திருக்கு. நம்ம அடுத்த முறை இன்னும் இது வந்து டீப்பா ஸ்டடி பண்ணணும். ஏன்னா சார் உங்களுக்கு எல்லா ஜாதி சங்கமுமே RSS கணக்குல இருக்கு சார். எல்லா RSS காரணமே ஒரு ஜாதி சங்கத்துல இருப்பான், ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அதுல எதையாவது ஒன்று ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரியான கட்டமைப்பை வந்து காங்கிரஸோ RJD எந்த காலத்துலயும் பண்ண முடியாது. ஏன்னா அது ஜாதிய கட்டமைப்பு, அதுக்குள்ளே இவங்களால போக முடியாது. RJD தான் ஜாதிக்கான பண்ணிக்குமே தவிர மற்ற ஜாதிகள் அதில் உள்ள ஊடுருவ முடியாது. அப்போ நாம இதை வந்து இன்னும் நாம வந்து தீவிரமான சமூக நீதி அரசியல், தீவிரமான ஒரு கல்வி, அந்த மாதிரி விஷயங்களை ஒரு லாங் டேர்ம்ல தான் நம்ம இந்த பீகார் மாதிரியான ஒரு மாநிலத்துல பிஜேபி தாக்கத்தை குறைக்க முடியும். சரிங்களா? அவன் அதுக்கு தான் பாருங்களேன், அது இந்த பெண்கள் வாக்கு வங்கி காங்கிரஸ் RJDக்கு போயிடக்கூடாதுன்னு தான் நிதிஷ்குமார் தேர்தலுக்கு ஒரு மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு பெண்களுக்கும் 10,000 ரூபாய் கொடுக்குறாரு அவரு.
அதாவது அனௌன்ஸ்மெண்ட் அப்போ போச்சு,
அனௌன்ஸ்மெண்ட் போச்சு,
போலிங்க்கு ஒரு 3 days before தான் அக்கௌண்ட்ல விழுது.
பணம் போது. ஆமா கரெக்ட். அப்போ திட்டமிட்டு வந்து பெண்கள் வாக்கு வங்கி தன் கைவிட்டு போயிடக்கூடாதுன்ற ஸ்ட்ராட்டஜி அவங்க கையில இருக்கு. அப்போ அவங்க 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 பாருங்களேன், நீங்க எவ்வளவு ஃபோர்காஸ்ட் பண்றாங்க அவங்க அப்படின்ட்டு. இது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி SIR மூலமாக இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கி காங்கிரஸ்க்கு வரவிடாம தட்டி விட்டாங்க முதல்லயே. ஸோ இவ்வளவு தூரம் நமக்கு அவங்க செக் வச்சுதான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதனாலதான் பேச ஆரம்பிக்கும் போதே நான் சொன்னேன், இது வந்து நம்ம வந்து இதுல மோசடி இருக்குன்னா இருக்கு, இதுல சதி வேலை இருக்குன்னா இருக்கு, நிச்சயமா இருக்கு, இதுல மாற்று கருத்தே இல்லை. இருந்தாலும் அவங்களுடைய அந்த வியூகத்தை நம்ம குறைச்சு மதிப்பிடக்கூடாது, அதற்கு நிகரான வியூகத்தையும் நம்ம வகுக்கணும் அப்படின்றதான் என்னுடைய அரசியல் புரிதல் நான் பாக்குறேன்.
சார், இப்போ இந்த ஓட்சோரியான சார்ஜஸ், ஹைட்ரஜன் பாம்பு இவைகளெல்லாம் வந்து பெரிதாக தாக்கத்தை பீகார் மாநிலத்தில் ஏற்படுத்தவில்லை என்கிற ஒரு கருத்து இருக்கிறது இந்த ரிசல்ட்டினுடைய எதிரொலியாக. அதே போல ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு தெளிவான ஒரு நேரட்டிவை வந்து எதிர்கட்சி வந்து செட் பண்ணல. நம்ம கடந்த தேர்தல் எல்லாம் நான் நிறைய தேர்தலில் பார்த்திருக்கோம், காங்கிரஸ் கட்சி ஒரு அகெயின்ஸ்டா ஒரு நேரட்டிவை செட் பண்ணுவாங்க. இப்போ உதாரணமா மோடிக்கு வந்து சவுக்கிதார் சோர் ஹேன்னு சொன்னாரு. அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து முன் வச்சிருந்தார். 40% கரப்ஷன் சொல்லி கர்நாடகாவில் வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி பல நேரட்டிவை செட் பண்ணுவாங்க, கரப்ஷன் சார்ஜஸ் வைப்பாங்க. இங்க வந்து சமூக நீதிக்கு எதிராக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிசிக்கான ரிசர்வேஷனை பேசினாரு, இப்ப 50% உச்ச வரம்பை பத்தி பேசினாரு. அது மாதிரி ஒரு தெளிவான ஒரு சமூக நீதி சார்ந்தோ மக்களுக்கான நலத்திட்டம் சார்ந்தோ ஒரு நேரட்டிவை வந்து செட் பண்ண தவறிடுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுதுல்ல
சார்? நரேட்டிவ் ரொம்ப தெளிவா செட் பண்ணியிருந்தாங்க. நான் ஆனா திருப்பி நான் சொல்றேன், நாம இதை பத்தி பேசியிருக்கோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட. KG to PG வரை இலவச கல்வி என்பதை முதல் முதல் அறிவித்தது காங்கிரஸ் கூட்டணி. அதே மாதிரி பெண்களுக்கு 2500 ரூபாய் மாதம் கொடுப்பேன்னு சொன்னது காங்கிரஸ் கூட்டணி. அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்போம் அப்படின்னு சொன்னது காங்கிரஸ் கூட்டணி. இதை முதல்ல சொன்னது நாங்க தான். இப்போ இதனால வாக்கு வங்கி வந்திருக்கானா? வரல. இப்போ எனக்கு அதான் புரியுது எனக்கு. சரிங்களா? இப்போ அது வந்திருக்கணும்ல, அதுக்கான அந்த ரியாக்ஷன்ஸே இல்லைன்னு மட்டும் புரிஞ்சுக்க முடியுது. இந்த நீங்க சொன்ன லேண்ட்ஸ்லைடுக்காக நான் சொல்றேன். அப்போ இது நாங்க நரேட்டிவ் செட் பண்ணோம். ஏன்னா நிதிஷ்குமாருக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டா தான் இருக்க முடியும். ஏன்னா 20 இயர்ஸா 20 வருஷமா அங்க பெரிய வேலை வாய்ப்புகள் உருவாகல, பெரிய லெவலில் கல்வி விகிதாச்சாரம் அங்க முன்னேறல, பெரிய லெவலில் அங்க உட்கட்டமைப்பு வசதிகள் அங்க பெரிய லெவலில் முன்னேறல. இவங்க சொல்லிப்பாங்க, லாலு பிரசாத்துக்கான கம்பேர் பண்ணும்போது நிதிஷ்குமார் பரவாயில்லன்னு சொல்லிக்கலாம். அப்படித்தான் பிஜேபி காரங்க பேசுறாங்க இன்னைக்கு சேனல்லாம் காலையில. ஆனா நிதிஷ்குமார் என்கிற தனிநபருடைய இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து பெட்டரா இருக்கானா? கிடையாது. சரிங்களா? இப்போ அதுதான் வந்து பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. அதுல எங்களோட நரேட்டிவ்லயோ எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்திலேயோ எந்த விதமான குளறுபடியும் கிடையாது சார். ராகுல் காந்தி அதிகார யாத்திரான்னு பீகார் முழுக்க பிரச்சாரம் போனா சார். நீங்க பாத்திருப்பீங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்தி 3 பேரும் ஒரே ஃப்ரேம்ல ஒரே ஜீப்ல பீகார் முழுக்க பிரச்சாரம் போனாங்க. ராகுல் காந்தி இன்னும் தாண்டி பல ஊர்களுக்கு கிராமங்களுக்கு போயிருக்கிறார். அது ஒர்க் அவுட் ஆகல. அப்ப SIR எதிரான பிரச்சாரங்கள் ஒர்க் அவுட் ஆகல, ஓட் சோரி வாக்கு திருட்டுக்கு எதிரான பிரச்சாரங்கள் ஒர்க் அவுட் ஆகல. இறுதியா பார்க்க போகும்போது கேஸ்ட் டைனமிக்ஸ் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்ற அந்த புரிதலுக்கு நான் வந்தாச்சு இப்ப நம்ம. சரிங்களா?
ஓகே,
இப்போ நம்ம அது லாங் டேர்ம்ல நம்ம போட வேண்டிய எஃபர்ட் அதிகமா இருக்குன்றது நமக்கு நல்லா புரிய வைக்குது. அதுதான்.
இப்போ காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு உளவியலா ஒரு தோய்வு தருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்ல காங்கிரஸ் பார்ட்டி மற்றும் இந்தியா அலையன்ஸ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்கள் மகாராஷ்டிரா, ஹரியானா போன்ற பல தேர்தல்களில் வந்து தோல்வியை தான் சந்திச்சுட்டு இருக்கு காங்கிரஸ் கட்சி. அதை தொடர்ந்து இந்த தேர்தலிலும் வந்து இப்ப தற்போது அந்த கூட்டணி தோல்வி அடைந்திருக்கிற பட்சத்துல காங்கிரஸ் கட்சிக்கு உளவியல் ரீதியாக எப்படி ஒரு இதை தரும், இம்பாக்டை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது எங்களுக்கு ஒரு காங்கிரஸ் தொண்டனாக இது உளவியல் ரீதியாக எந்த ஒரு சோர்வையும் கொடுக்கல. எங்களுக்கு கோபத்தையும் எங்களுக்கு வந்து இந்த தேர்தல் நடைமுறையை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வெறியை அதிகரிச்சிருக்கு. சரிங்களா? ஏன்னா வந்து பிஜேபி நம்ம வந்து குறைச்சி மதிப்பிட்டுறோமோ அல்லது பிஜேபியோட வியூகங்களை குறைச்சி மதிப்பிடுறோமோ, நம்ம வியூகங்களை நம்ம இன்னும் நம்ம கூர்மைப்படுத்தணும் என்கிற மாதிரியான ஒரு கோபமும் ஒரு வெறியும் தான் அதிகமா இருக்கு தவிர எங்களுக்கு இந்த இடத்துல வந்து எங்களுக்கு எந்த விதமான சோர்வும் எங்களுக்கு வரல. அதை நான் வெளிப்படையா சொல்றேன். நான் காலையில இருந்து காங்கிரஸ் நண்பர்கள்ட்ட நான் பேசிட்டு தான் இருக்கேன். நான் பீகார்லயும் நான் பேசுறேன், பீகார்ல இருக்க காங்கிரஸ் நண்பர்கள்ட்ட நான் பேசிட்டு தான் இருக்கேன். சோ எனக்கு அவங்களுடைய மனநிலையும் அப்படித்தான் இருக்கு. சரிங்களா? எங்களுக்கு வந்து ஏன்னா நீங்க தொடர் தோல்விகள் சில நேரங்கள்ல ஏற்றம் இறக்கம்லாம் இருக்குல்ல, எங்களுக்கு அது எங்களுக்கான எங்களை இன்னும் பக்குவப்படுத்துது.
ஒருவேளை காங்கிரஸ் இதுக்கப்புறம் வரும்னா மிகவும் பலமான இயக்கமாக வரும். அந்த அளவுக்கு பக்குவமா எங்களை வந்து உருவாக்குது. இந்த ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு வழியும் எங்களை வந்து பக்குவமா தான் மாத்துதுன்றதை நான் உணர்றேன் நினைக்கிறேன். சோ அப்படிதான் நான் பாக்குறேன். உங்களுக்கு வந்து சார், உங்களுக்கு தலைவர் ராகுல் காந்தி அவர் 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 போட உழைப்பே இல்லை.
ஓகே.
கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் இந்தியாவுல நடந்த தலைவரே கிடையாது. சரிங்களா? அவ்வளவு உழைப்பையே
என்ன விமர்சனம் வைக்கப்படுது அப்படின்னா, திரு ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஓட்டு ரிசல்ட்ஸ் வந்து இப்போ அறிவிக்கப்பட்டு வருது. இந்த சமயத்துல ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி ஆகியோர் வந்து வெளிநாடுகள்ல இருக்கிறாங்க. ராகுல் காந்தி இப்போ ஐரோப்பால இருக்காரு. அதே போல அம்மையார் பிரியங்கா அவங்க வந்து நியூயார்க்ல இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்துலதான் வந்து இருக்கணும் இந்தியாவுல. இதே போல பல விஷயங்கள் கடந்த காலத்துல முக்கியமான சில விஷயங்கள் நடக்கும்போது அவர் இந்தியாவுல இருக்காம போயிடுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு சார்ஜ் வந்து அப்போசிஷன் லீடர் மேல வைக்கப்படுது.
இல்ல. எனக்கு இந்த மாதிரி சமயம்னா தேர்தல் ஓட்டு எண்ணும் போது ஏன் இல்லைன்னு கேக்குறீங்களா? தேர்தல் பிரச்சாரம் சமயத்துல இல்லாம இருந்திருந்தான்னு கேட்கிற கேள்வி நியாயம். தேர்தல் பிரச்சாரத்துக்கு வராம அவர் வந்து மருத்துவ காரணங்களுக்காக அமெரிக்காவுக்கு சென்றிருந்தாலோ, அது கல்வி காரணங்களுக்காக அவர் ஐரோப்பாவுக்கு சென்றிருந்தாலோ அப்ப நீங்க கேட்கலாம். தேர்தல் முடிஞ்சு தேர்தல் எண்ணும் போது அவங்க ஏன் இங்க இருக்குன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. அப்ப கட்சி இருக்கு, அமைப்பு இருக்கு, அதுக்கான செய்தி தொடர்பாளர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதுக்கான உத்தரவுகள் வருது, தகவல்கள் வருது, அதை வந்து பகிர்ந்து கொள்வதற்கு இருக்கு. சரிங்களா? அப்படிதான் நாங்க அதை பாக்குறோம். அவங்க இந்த நேரத்துல இங்க இருக்குன்றதுல அதுல எந்த விதமான அவுட்புட்டும் அதுல கொடுக்க போறதில்ல, எந்த பலனும் அதுல இருக்க போறதில்ல. சோ அப்படிதான் நான் பாக்குறேன். ரெண்டாவது உங்களுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது பிஜேபிக்கும் ஜேடியுக்குமான வித்தியாசம், அதாவது ஜேடியு வந்து ஒரு சிங்கிள் லார்ஜர் பார்ட்டி தானே தவிர சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி இல்லை. அப்போ ஒருவேளை ஜேடியுக்கும் பிஜேபிக்கும் வித்தியாசம் குறைவாக இருக்கின்ற பட்சத்துல, 5ல இருந்து 10 சீட்டு குறைவா இருக்கின்ற பட்சத்துல பிஜேபி எந்த எல்லைக்கும் செல்லும். நிதிஷ்குமார் கட்சிக்குள்ளேயே நிதிஷ்குமாருக்கு எதிரான ஒரு அணியை உருவாக்கி நிதிஷ்குமாருக்கே ஆப்பு வச்சு பீகார்ல ஒரு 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 இது ஒண்ணு ஒரு குட்டை குழப்ப முயற்சி செய்வார்கள்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அல்லது நிதிஷ்குமார் அதுக்கு ஜாக்கிரதையா அதை முன்னாடியே அதை வந்து கண்டுபிடிச்சு அவர் அப்படி இந்த பக்கம் பல்ட்டி, ஏன்னா அவர் பல்ட்டி அடிச்சு எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு நிறைய இருக்கு. ஆனா அடிச்சு இந்த பக்கம் வந்து அங்க வந்து
அப்ப மீண்டும் காங்கிரஸ் கூட சான்சஸ் இருக்குன்றீங்களா? RJD காங்கிரஸ் ஜேடியு
அவரு சார் அது பிஜேபியோட நடவடிக்கையை பொறுத்து, பிஜேபி என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறாங்கன்றதை பொறுத்து அவர் இந்த பக்கம் வருவாரா வரமாட்டாரான்ற அதுவும் நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கு.
அப்படி வந்துட்டாங்கன்னா மத்தியில் உள்ள ஆட்சிக்கும் வந்து ரொம்ப ஒரு பங்கம் ஏற்பட்டுரும்ல.
மத்தியில ஆமா, நிச்சயமா நிச்சயம் மத்தியிலயும் வந்து பெரிய பங்கம் ஏற்படும். அதில் பிஜேபி அதை துணிஞ்சு செயல்படுவாங்களான்னு நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. நிதிஷ்குமாருக்கு ஏதாவது உள்ளடி வேலை பார்த்தாங்கன்னா அவர் மேல உள்ளடி வேலை பார்த்துருவாரு, மேல ஆட்சிக்கு வந்துடும். அதனால வந்து நம்ம அதையும் கவனிக்க வேண்டியது. பட் இருந்தாலும் அவங்க யோசிப்பாங்க, பிஜேபி அந்த அளவுக்குலாம் வந்து நேர்மையானவங்கலாம் கிடையாது. அவங்க பீகார்ல வந்து நிதிஷ்குமார் தடுக்கிறதுக்காக தான் சீட் ஷேரிங் ஈக்குவலா பண்றாங்க பாருங்களேன். நீ ஒரு தேசிய கட்சி, உனக்கு அங்க ஹோல்டே கிடையாது, அவர் தான் முதலமைச்சர், அவர் மாநில கட்சி, நீ எப்படி சரிசமா சீட் ஷேரிங் போற? 110 சீட் எப்படி பாதி பாதி போற நீ? அப்போ உனக்கு ஆல்ரெடி பிளான் இருக்கு. நிதிஷ்குமாருக்கு சீட்டு குறையுது பட்சத்துல நம்ம ஆட்சி முதலமைச்சரா பாஜக ஆள் உட்காரணுன்ற ஒரு பிளான் உனக்கு, அஜெண்டா உனக்கு இருக்கு.
ஓகே.
அப்போ நம்ம சொல்றோம்ல, மாநில கட்சிகளை பாஜக அழிக்க நினைக்கிறது நம்ம சொல்றதுக்கான ஒரு நல்ல உதாரணம் இது.
இறுதியான எனக்கு ரெண்டு விவகாரம். ஒன்று, பிராந்திய கட்சிகளை அழித்து பாஜக அந்த இடத்தை பூர்த்தி செய்யும், அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அதுதான் அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே பல முறை வந்து விமர்சனம் வைப்பாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரிசல்ட்ல வந்து கிட்டத்தட்ட ஏறத்தாழ ரெண்டு பேரும் நெக் டு நெக்கா வந்துட்டாங்க. ஜேடியூவும் பிஜேபியும் கிட்டத்தட்ட அரௌண்ட் 80 சீட்ஸ் கிட்டத்தட்ட அப்படி வந்துட்டு முன்னிலையில வந்துட்டு இருக்கு. இப்போ இதன் மூலியமா பிராந்திய கட்சியை பாத்தீங்கன்னா நாங்க வளர்த்து விட்டுருக்கோங்கிற ஒரு மெசேஜும் இதன் மூலியமா போகுது மக்கள் மத்தியில. இது ஒன்று. இரண்டாவது, அடுத்த வரக்கூடிய 5 மாநில தேர்தலில் காங்கிரஸ் சில மாநிலங்கள்ல வந்து சபார்டினேட் ஃபோர்ஸா இருக்கு. இப்ப தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லாம் டிஎம்கே சார்ந்து நீங்க இருக்கீங்க. கேரளாவிலையும் அசாம்லயும் மட்டும்தான் நீங்க வந்து பிரைமரி ஃபோர்ஸா இருக்கீங்க. அப்போ பிராந்திய கட்சிகள் இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு உங்களை எப்படி அணுகுவாங்க? நிறைவான கருத்தை பதிவு செய்யுங்க.
இல்ல, இப்போ நீங்க நம்பர் 1 என்னன்னா, பிஜேபி ஜேடியு கட்சியை வளர்த்துலாம் விடல. சீட் ஷேரிங் ஈக்குவலா பண்ணதே பின்னாடி முதுகுல குத்துறது தான். அதுதான் பிளான் பண்ணாங்க. ஆனா ஜேடியு அதிர்ஷ்டவசமாக தன்னோட 5-6 சீட்டு கூட போயிருச்சு. பட் இருந்தாலும் ட்ரை பண்ணுவாங்க அவங்க கண்டிப்பா, இதை குட்டை குழப்ப முடியுமான்னு. அதுல பாஜக வந்து ஜேடியு வளர்த்து விட்டதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்க முடியாது. சரிங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ பீகார்ல காங்கிரஸ் பலம் வந்து குறைவு, அதே மாதிரிதான் மற்ற மாநிலங்கள்லயும் குறைவு. இப்போ இது வந்து மற்ற மாநிலங்கள்ல எங்களுக்கு சீட் ஷேரிங் நெகோசியேட் பண்றதுல சிக்கலை ஏற்படுத்துமானா படுத்தும், நிச்சயமா படுத்தும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த மாநில கமிட்டிகள் அந்த மாநிலத்துல அது என்ன ஈக்குவேஷன் ஏற்படுத்துதுன்னு சந்திக்க அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப நீங்க ஆர்ஜேடியும் காங்கிரஸும் சேர்றதுனால அவுட்கம் என்ன அப்படின்னு கேட்டா அது வந்து பெரிய அவுட்கமா இருக்காது. ஆனா திமுகவும் காங்கிரஸும் சேர்றதுனால தமிழ்நாட்டுல ஒரு அவுட்கம் வந்து பயங்கரமா இருக்கும். அது வந்து ஏன்னா இங்க வந்து உங்களுக்கு பெரிய அரசியல் புரிதல் உள்ள ஒரு மாநிலம். ரெண்டாவது உங்களுக்கு விஜயோடைய வருகை வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால வந்து இங்க அந்த அந்த அது ஒர்க் அவுட் ஆகும்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
நிச்சயமா சார், இந்த பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் சம்பந்தமாக உங்களுடைய டீட்டெயில்டான அனாலிசிஸை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார், thank you.